கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுற masala பொருட்களில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் கலக்கிறாங்க. டேஸ்ட்டுமே சுத்தமாக வரதில்லை. அதனால் கம்மியான குவான்டிட்டியில் ரசப்பொடியும் kulambu மிளகாய் தூளும் வீட்லேயே நான் மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவேன். இந்த டைம் சரி கொஞ்சம் பல்காக செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். என்னோட கசின் ஆந்திராவில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி 1 கிலோ வரமிளகாய் வாங்கிட்டு வந்தேன். இந்த வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப காரம் இருக்காது, சுமாராக தான் காரம் இருக்கும். இதையை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் kulambu மிளகாய் தூள் தனியாக, வரமிளகாய் தூள் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த ஒரு kulambu மிளகாய் தூள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். சிக்கன், மட்டன், சாம்பார், பொரியல் வகைகள் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த kulambu பொடி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு லென்த்தியான வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதை பயன்படுத்திக்கிங்க. ஈவினிங் குட்டிமா வரும்போது ஒரு செடியோடு வந்திருந்தா. ஸ்கூலில் அவளுக்கு கொடுத்துருந்தாங்க. அவளுக்கு வந்து மருதாணி செடி கொடுத்துருந்தாங்க. இந்த மருதாணி செடியை பார்த்திங்கன்னா அவங்க நட்டு வைக்கிற மாதிரி ஜிபிஎஸ் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து அவங்க ஹெச்எம்எஸ்க்கு அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த செடிக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் பாப்பா வந்ததும் அவ கையாலேயே நட்டு வச்சிடணும். அதே போல் ஹஸ்பண்ட் எனக்கு சர்ப்ரைஸாக சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. mini vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.